அதற்கும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில தலைவர் அவர்கள் கர்ஜனை குரலில் அழகாக விளக்கி கூறிய அவர்களுக்கு எங்களது பாராமெடிக்கல் லேப் கல்வி மற்றும் நல சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய திரு சம்பத் அவர்கள்.
சென்னையிலே நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த போராட்டமானது மிகச் சிறப்பான ஏற்பாடு செய்த சென்னை நிர்வாகிகளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் வந்து எதுக்கும் எதிரான ஆர்ப்பாட்டம் கிடையாது. சங்கம் வந்து ஒரு குவாலிட்டியா என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்கு எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் 25 ஆண்டு காலத்திலே நிறைய திட்டங்களை சங்கம் அறிமுகப்படுத்தி சிறிய பரிசோதனை கூடங்களை செய்வதற்கு தூண்டுகோலாக இருந்திருக்கின்றது. நம்ம எல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ள வந்திருக்கிறோம். என்னென்ன ஒரு சிறிய பரிசோதனை கூடங்கள் என்னென்னலாம் அரசாங்கத்திலே வந்து சட்ட விதிகளாக இருக்கிறதோ அது அனைத்தும் பரிசோதனை கூடங்கள் இந்த சிறிய சங்கத்திலே இருக்கக்கூடிய சிறிய பரிசோதனை கூடங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. Quality control, internal quality control போடணுமா நம்ம சிஎம்சியில பேசி சங்கம் அதற்கு குறைந்த விலையில ஏற்பாடு செய்திருக்குது. ஈக்வாஸ் போடணுமா அதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம். அடுத்தது பயோமெடிக்கல் வேஸ்ட் போடணுமா சங்கம் ஏற்பாடு பண்ணி குறைந்த விலையில வாங்கி கொடுத்திருக்கிறோம். அடுத்தது கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல பதிவு பண்ணணுமா பண்ணி கொடுத்திருக்கிறோம் சங்கம். அடுத்ததா ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வைக்கணும்னு தீயணைப்பு கருவிகள் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிச்சு, அதை வந்து குறைந்த விலையில வாங்கி நம்மளோட நடைமுறைப்படுத்திருக்கிறோம். அதுமாதிரி அரசாங்கம் என்னென்னலாம் ஒரு பரிசோதனை கூடங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் தரமான முடிவுகளை தருவதற்கும் என்னென்னலாம் சொல்லியிருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதை தாண்டி ஏன் இங்க இந்த இடம் பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டா, மேடம் அவர்கள் சொன்ன மாதிரி தான் தரம் வந்து இடத்தை வைத்து முடிவு செய்யப்படுவதில்லை. பரிசோதனைகள் நம்ம தரமா தரமான்றது வந்து ஒரு பெரிய இடமா இருந்தாதான் தரமா தருவாங்கன்றதெல்லாம் இந்த வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசாங்கம் வந்து பேசக்கூடாது. சிறிய பரிசோதனை கூடங்கள் தரமான பரிசோதனை முடிவுகளை தந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அத்தாட்சி தான் நம்ம NABL பேசி சிறிய பரிசோதனை கூடங்களுக்காக ஒரு கேஸ் போகும்போது அரசாங்கம் பேசிதான் இந்த மெல்ட் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமோட நம்ம சங்கம் பேசிதான் அதை கொண்டு வந்திருக்கு. அந்த மெல்ட் ப்ரோக்ராம்ல எந்த இடத்துலையும் வந்து பரிசோதனை கூடங்களுக்கான அளவுகள் சொல்லப்படலை. 2018ல 2014ல வந்து திண்டிவனத்தில் நடந்த செயற்குழு கூட்டத்துல திரு விஜயானந்த் அவர்கள் இது மாதிரிலாம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் இது வராதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்ததா வந்து கையெழுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். பரிசோதனை முடிவுகள்ல வந்து இந்தந்த கல்வி தகுதி உள்ளவங்க தான் பரிசோதனை முடிவுகள்ல கையெழுத்து போடணும்னாங்க. அதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மத்திய அரசாங்கத்துக்கிட்டே வந்து நம்ம ஒரு கோரிக்கையை வலியுறுத்தணும். அதுக்கப்புறம் கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் வந்தது. மத்திய அரசாங்கத்துல வந்து சிறிய சார்ஜ் அப்படின்னு தான் போட்டாங்க. அதுல கூட மத்திய அரசாங்கம் வந்து ஒரு பரிசோதனை கூடத்திற்கு இந்த இட அளவு தான் அப்படின்னு சொல்லலை. அடுத்தது தமிழ்நாடு அரசாங்கம், அன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கம் ஒரு ஜிஓ போடும்போது அதுல வந்து பரிசோதனை கூடங்களுக்கு 1500 ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படின்னு ஒரு ஜிஓ போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து நமது சங்கம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்துது. அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருந்தோம். அதுக்காக ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அதனால கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல சர்டிபிகேட் வந்து இஷ்யூ பண்ணாம பரிசோதனை கூடங்களுக்கு அந்த அரசாங்கம் நிறுத்தி வச்சிருந்தது. இப்ப திடீர்னு இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஜிஓவை போட்டு உடனடியாக ஏன் இவ்வளோ வேகமா வந்து சங்கம் வந்து இந்த போராட்டத்தை நடத்துதுன்னா, உடனடியாக சென்னையில இருக்கக்கூடிய பரிசோதனை கூடங்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உடனடியா போயிட்டு எல்லாத்தையும் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எதற்கு இந்த அவசரம்? அதுதான் இந்த அரசாங்கத்துக்குரிய இந்த பாராமெடிக்கல் லேப் கல்வி மற்ற சங்கம் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. அதாவது முன்னாடி வந்து லேப் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க. முன்னாடி நம்மளாம் படிச்சுட்டு நம்ம ஒரு 25 ஆண்டு காலம் பரிசோதனை கூட அனுபவம் உள்ளவர்கள் நிறைய இங்க இருக்கிறீங்க. நம்ம வர காலத்துல வந்து கிளினிக்கல் பேஸ்டு ட்ரீட்மெண்ட் தான் இருந்தது. ஒரு மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட்டை படுக்க வைப்பாங்க, செக் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு சந்தேகம் ஏற்படும் போதுதான் ஒரு பரிசோதனைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்ப பரிசோதனைகள் தேவைகள் வந்து குறைவா இருந்தது. இப்ப இந்த சட்டங்கள் வர வர என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆகி போச்சு. ஒரு மருத்துவர் உள்ள வராருன்னா அவர் ஒரு பரிசோதனை நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்க்கணும்னா அவருக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கணும். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை தான் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்படின்னு ஒரு எவிடன்ஸ் வேணுன்றதுனாலதான் பரிசோதனை கூடங்களோட முக்கியத்துவம் அதிகமாச்சு. அதை எல்லாத்துக்குமே ஒரு கார்பரேட்டோட பின்புலம் தான். எப்படி முன்னாடி தேவை, இப்ப கட்டாயத்துக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலை கார்பரேட் கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்களோட அடுத்த கட்ட நிகழ்வு தான் இந்த சிறிய பரிசோதனை கூடங்கள்.